வைகை அணை அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்பு அரசு பேருந்து நிறுத்தாமல் சென்றதால் நீண்ட நேரமாக மாணவிகள் பேருந்துக்காக காத்திருந்த அவல நிலை வீடியோ காட்சி சமூக வலைதளத்தில் பரவியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வைகை அணை பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் வைகை அணை, முதலாக்கம்பட்டி, குள்ளப்புரம் மற்றும் அதை சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று மாலை பள்ளி முடிவடைந்து பேருந்துக்காக மாணவிகள் பள்ளி முன்பு நின்றுள்ளனர். அப்போது அவ்வழியாக வந்த அரசு பேருந்து பள்ளி மாணவிகளை பார்த்தும் நிறுத்தாமல் சென்றுள்ளனர். மேலும் மாணவிகள் நிறுத்த சொல்லி கூறியும் ஓட்டுநர் பேருந்து நிறுத்தாமல் சென்றுள்ளார். இதனால் அரசு பேருந்து மாணவிகளை ஏற்றி செல்லாததால் நீண்ட நேரமாக பள்ளி முடிவடைந்தும் மாணவிகள் பள்ளி முன்பே காத்திருந்த அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து அரசு ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் இதுபோன்ற பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லாமல் விட்டு செல்வது தொடர் கதையாக உள்ளது. மேலும் பெரும்பாலான அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் முறையாக பஸ் ஸ்டாப்பில் பேருந்தை நிறுத்தி மாணவர்கள் மற்றும் பயணிகளை ஏற்றி செல்லாமல் சென்று வருவது குறித்து பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகளை சந்தித்து பல முறை புகார் அளித்தும் இதற்கான நடவடிக்கைகளை இதுவரை எடுக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பள்ளி முன்பு நீண்ட நேரமாக மாணவிகள் வீட்டுக்கு செல்லாமல் இருப்பதை பார்த்த அப்பகுதியில் உள்ள நபர்கள் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பேருந்துக்காக காத்திருக்கும் மாணவிகளின் வீடியோ பதிவு செய்து பதிவிட்டுள்ளனர். தொடர்ந்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு பெற்ற சூழ்நிலை இருந்தும் வரும் நிலையில் பள்ளி முடிவடைந்தும் நீண்ட நேரமாக மாணவிகள் சாலையிலேயே காத்திருந்த அவல நிலையில் தற்போது உள்ள திமுக அரசு ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அப்பகுதியில் சென்ற அரசு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பள்ளி மாணவர்களை ஏற்றி செல்லாத ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இன்னைக்கு நாங்கள் அஞ்சரையில இருந்து நின்றுருக்கோம். ஃபர்ஸ்டே எங்களுக்கு ஒரு பெரிய பஸ் வந்துச்சு. ஆனால் அதுவும் எங்களை பார்த்துட்டு நாங்கள் கூப்பிட்டோம். அப்படின்னாலும் எங்களை பார்த்து நிற்காம தான் போனாங்க. ரெண்டாவது ஒரு பஸ் வந்து நாங்கள் எங்கள் ஆசிரியர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து ஏற நிப்பாட்டினாங்க. ஆனால் அவங்களும் எங்களை பார்த்து நிப்பாட்டாம தான் போனாங்க. இதோட அவங்க நிறையா தடவை எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் நாங்கள் டெய்லியும் லேட்டாக லேட்டாக போகிறோம் வீட்டுக்கு.
நன்றி.